சாராயம் குடித்திறந்தவர்களுக்கு திமுக அரசு உடனடியாக உதவித்தொகை அறிவிப்பதாகவும், மழையால் தீங்குற்றுள்ள உழவர்கள் கத்தி கதறும் வரை உதவித்தொகை வழங்காமல் காத்திருப்பதாகவும் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி கடிந்துரைத்துள்ளார்.
ஜனவரி மாசம் பெய்த மழையிலையும் இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்பயும் அவங்களுக்கு இழப்பீடு முழுமையா கொடுக்கப்படல. இப்ப இது மூன்றாவது மழை, யாருமே வந்து பார்க்கல. வந்து பார்த்தா தானே நிலைமை தெரியும். சேட்டலைட்ல இமேஜ்ல தான் பார்த்து இப்ப வந்து ஒரு ஏக்கர்ல ஒரு ஊர்ல இவ்வளோ ஏக்கர் வந்து பாழ்பட்டு இருக்கு, இவ்வளவு ஏக்கர் வந்து தண்ணியில முழுவி இருக்கு, இதுக்கு வந்து ஒரு குத்து மதிப்பா ஒரு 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 நிவாரணத்தை அறிவிச்சிடுறாங்க. போன வாட்டி கொடுக்க வேண்டிய 72 கோடிங்களாகுது, அதுவே இன்னும் கொடுக்கலன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுலதான் பாக்குறோம் நம்ம. கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் ஏக்கர், 1.5 லட்சம் ஏக்கருக்கு மேல நெல் முழுவிடுச்சு, பயிர் முழுவிடுச்சு. ஆனா 1 லட்சம் ஏக்கர் தான் பயிர்ல நெல் அந்த பயிர் முழுவி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு 72 லட்சம் நிவாரணம்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல. அப்ப இந்த முறை இப்ப நடந்த கொடுமைக்கு யார் பதில் சொல்றது? இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டணும், இன்சூரன்ஸ் முழுமையா வரல, நிவாரணம் கண்டிப்பா கொடுத்தாகணும். உடனடி நிவாரணம் தானேங்க வேணும். எப்ப நீங்க 10 வருஷம் எல்லாம் செத்து சாம்பலான அப்புறமா நிவாரணம் கொடுப்பீங்க? இப்ப எத்தனையோ பேர் சாவுறாங்க, சாராயம் குடிச்சு செத்து போடுறாங்க, ஆக்சிடென்ட்ல செத்து போறாங்க. உடனடியா நிவாரணம் கொடுக்குறீங்கல்ல, உடனடியா அனௌன்ஸ் பண்றீங்களா? இப்பயும் அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா? இவங்க கத்தி கதற வரைக்குமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு தான் முதல் நிவாரணம் கொடுக்கணும், உடனடியா அனௌன்ஸ் பண்ணணும்.